அது சூட்சமம். இந்த சூட்சமம் என்பது எப்படி திருவிளையாடலில் விநாயகப்பெருமான் அப்ப அம்மையை சுற்றி வந்து அந்த ஞானப்பழத்தை பெற்றாரோ, இவர் ஒரு நொடியில் மயில் வாகனத்தில் சென்று உலகை சுற்றினாரோ என்பதற்கு பரம்பொருளாக நிற்கின்ற சூட்சமம் இங்கும் அவரை நம்மளை எல்லாம் சூட்சமமாக்கி கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை அவர் ஒரு திருச்சொல் மந்திரம் கொடுத்து உணர வைக்கிறார். தீபம் ஏற்ற வைக்க சொல்லி உங்களை அவர் கண்காணிக்கிறார். இல்லங்களில் தீபம் ஏற்றுவது இயல்பு, உள்ளங்களில் தீபம் ஏற்றுவது மிக கடினம். உள்ளத்தில் தீபம் ஏற்றுவதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சஷ்டிக்கான தயாராக நிறுத்தப்பட்ட நிலையினுடைய ஒளி. ஏன் இதை விரிவாக அச்சு போன்று சொல்கிறார் என்று சொன்னால், அவரே அதற்கு வந்து திறப்பு விழா காண்பித்து விட்டார். அவரே அதுக்கு வந்து யாகத்தில் புகுந்து விளையாடினார். அவையெல்லாம் நிலையாக நீங்கள் உள் ஒளியேற்றுங்கள் என்று உங்களை அவர் அறிவுறுத்தி அறிவுரை சொல்கிறார். நீங்கள் ஒவ்வொருடைய வீட்டிலேயும் எத்தனை விளக்கு வேணாலும் எத்தனை வருடங்களானும் ஏற்றியிருக்கலாம். ஆனால் இங்கு கொடுக்கப்பட்ட உத்தரவின்படி முருகா என்று சொல்லி அந்த செவ்வாய் அன்று வரக்கூடிய திருச்சொல் மந்திரத்தை சண்முகப் பெருமானை வணங்கி ஒரு ஐந்து ரூபாய் பெருமான விளக்கை ஒரு ரூபாய் எண்ணெய் ஊற்றி ஐம்பது பைசா திரி போட்டு ஒரு தீக்குச்சியை வைத்து முருகா என்று ஏற்றிவிட்டு அவரை வணங்குங்கள். நீங்கள் கிடைக்க இருப்பதை பார்ப்பீர்கள். உணர்ந்து உங்களோடு உள் ஒளியாய் நிற்பதை நேசிப்பீர்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சரவணபவா.